கோவை சூலூர் அருகே தனியார் மோட்டார் நிறுவனத்துக்குள் புகுந்த சிறுத்தை, சிசிடிவி காட்சிகள் வைரல். கோவை மாவட்டம் மதுக்கரை வனச்சரகத்திற்கு உட்பட்ட வனப்பகுதி கேரள மாநில எல்லையை ஒட்டி அமைந்துள்ளதால் அங்கு யானைகள், சிறுத்தைகள் உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் எப்போதும் அதிகமாகவே காணப்படும். குறிப்பாக இரவு நேரங்களில் உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனப்பகுதியை விட்டு வெளியேறி குடியிருப்பு பகுதிகளுக்குள் விலங்குகள் வருவது வழக்கமாகிவிட்டது. இந்நிலையில் கடந்த பன்னிரண்டாம் தேதி இரவு மதுக்கரை வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒரு சிறுத்தை சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவை சூலூர் பகுதிக்கு வந்துள்ளது. நொய்யல் ஆற்றங்கரைக்கு அருகே செயல்பட்டு வரும் ஒரு பிரபல தனியார் மோட்டார் நிறுவன வளாகத்திற்குள் அந்த சிறுத்தை நுழைந்ததும் சிறிது நேரம் உள்ளே சுற்றித் திரிந்துவிட்டு பின்னர் வெளியேறியது. இரவு பணியில் இருந்த காவலர் சிறுத்தையை கவனிக்காததால் எந்தவித அசம்பாவிதமும் நிகழவில்லை. ஆனால் நிறுவன வளாகத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களில் சிறுத்தை உலாவரும் காட்சிகள் தெளிவாக பதிவாகியுள்ளன. இந்த அதிர்ச்சி தரும் காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகின்றன.